தேங்க்ஸுங்க.
கிளம்புங்க.
கிளம்ப மேடம். நான் தண்ணி குடிக்க வந்தேன்.
ஆமா, தண்ணி கேட்டீங்க, சரி பாவம் அந்த வெயில்ல வந்திருக்கீங்களேன்னு கொடுத்தேன், தண்ணி குடிச்சிங்க, கிளம்ப வேண்டியது தானே.
இல்லைங்க, ஒரு இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா என் யூடியூப்பு.
எது இன்டர்வியூவா? என்ன இன்டர்வியூ?
நீங்கள் இந்த கலைத்துறையில் என்னென்ன பண்ணீங்க, எது பண்ணீங்க, அதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் தெரியாம தான் கேக்குறேன். ஆனந்த விகடன்ல ஒரு இன்டர்வியூ கேட்டாங்க, கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எல்லாம் யாராவது இங்க வந்திருக்கீங்களா?
அது வரைக்கும் நீ எங்கே இருக்கிற, என்ன இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நடிகையா, எங்கே இருக்கீங்களா, போயிட்டீங்களோன்னு டவுட்டில் இருந்தேன். இப்போ தான்
ஒருத்தவங்க ஞாபகப்படுத்தின உடனே எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாம் அவங்கவுங்க ஒரு கேமரா தூக்கிட்டு வந்துட்டீங்களா இன்டர்வியூ பண்ணுங்கன்னுட்டு. போங்கய்யா, போய் வேற வேலை இருந்தா பாருங்க, போங்க.
ஐயா மேடம், அப்படிலாம் சொல்லக்கூடாது மேடம். ஒரே ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு நான் போயிச்சுப்பேன்.
பொழைச்சிப்பீங்களா?
என்னுடைய யூடியூப், அதான் என்னுடைய சேனலை எல்லாரும் பார்ப்பாங்க. அதான் உங்களை பற்றி ரொம்ப பெருமையெல்லாம் கேட்குறேன். நீங்கள் ஜெயலலிதாவுக்கு டூப்பு போட்டவங்க அடுத்த இடத்துல வந்தவங்க.
வேணாம் வேணாம், என்னடி பிரச்சனையில மாட்டி விடலான்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு வேணாம்,
அப்போ பேட்டி கொடுக்குறீங்களா இல்லையா?
கொடுத்து தொலைக்கிறேன்.
ரொம்ப நன்றி மேடம். பேட்டி கொடுக்க போகிறாங்க, எல்லாரும் பாருங்கள். ஸ்ரீமதி நாடகத்தில் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கணவங்க. சின்ன திரையில், அதாவது லொள்ளு சபா, சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அப்புறம் Madipakkam Madhavan, my name is Mangamma, இந்த தொடரெல்லாம் தூள் கலப்பினவங்க. இப்போ அவங்களுடைய பேட்டி வரப்போகுது, கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள்.